பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட லண்டன் வாழ் ஈழத்தமிழர் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கைக்கு சுற்றுலா சென்றிருந்த லண்டன் வாழ் ஈழத்தமிழர் யாழ்ப்பாணத்தில் உள்ள இளைஞனுக்கு லண்டனில் தொழில் வாய்ப்பு பெற்றுத் தருவதாக உறுதியளித்துள்ளார். இதற்காக 8 மில்லியன் ரூபாய் பணம் பெற்று ஏமாற்றிய நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான நபர் அண்மையில் யாழ்ப்பாணம் வந்திருந்த வேளை லண்டனில் உள்ள பல்பொருள் அங்காடியொன்றில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞனிடம் 80 லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்றுள்ளார். பணத்தை பெற்றுக்கொண்ட சந்தேக நபர் இளைஞனை லண்டனுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை எடுக்காததால் சந்தேகம் கொண்ட இளைஞன் தனது பணத்தை மீள தருமாறு கோரியுள்ளார். எனினும் அந்த லண்டன் பிரஜை பணத்தை திருப்பி தராததால் இளைஞன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசாரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாடுகளில் பிரஜா உரிமை பெற்றவர்கள் வெளிநாடுகளில் வேலை பெற்றுத் தருவதாக யாழ்ப்பாண இளைஞர்கள் மற்றும் யுவதிகளை இலக்கு வைத்து பண மோசடியில் ஈடுபட்டு வரும் சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் அதிகரித்து வருவதாகவும் இது தொடர்பில் விழிப்பாக இருக்குமாறும் போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.